பனித்துளிகள் ஜனவரி 15, 2026 இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தயவும் நியாயமும் உள்ள தேவன். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். யாத்ராகமம் 20:7. ஆண்டவரின் பேரில் சத்தியம் என்று சத்தியம் பண்ணுவதை இந்த கட்டளை கண்டித்தாலும் அதைவிட மேலானது இதில் இருக்கிறது. 5ஆம் வசனத்திலேயே இந்த கட்டளை துவங்கிவிடுகிறது. ஒரு முறை தேவனை பார்ப்பதற்கு மோசே ஆசைப்பட்டார். தேவனோ, நீ என்னை பார்த்தால் உயிரோடு இருக்க முடியாது, நீ என்னை பார்ப்பதற்கு பதிலாக என்னுடைய நாமத்தை கேள் என்று சொல்லி மலைக்கு வரும்படி சொன்னார். மலையிலே கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி தம்முடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றார். யாத்ராகமம் 34 வசனங்கள் 5 முதல் 7 இதை வாசித்து பார்க்கலாம். இந்த நாமத்தின் ஒரு பகுதிதான் யாத்ராகமம் 20:5-6 உள்ளது. நாமம் என்பது ஒருவரின் குணம். நாமத்தை வீணிலே வழங்காதிருத்தல் பற்றி இந்த கற்பனை பேசுகிறது. வழங்குதல் என்பதற்கான எபிரேய சொல்லுக்கு உயர்த்துதல், சுமத்தல், சுமந்து செல்லுதல் எனும் பொருள் இருக்கிறது. நல்ல தேவனின் பிள்ளை என்று நான் அவர் குணத்தை சுமக்கிறேன். அவர் என் எதிரிகளை மன்னித்த பிறகு நான் அவர்களை மன்னிக்க மறுத்தால் தேவனுடைய நாமத்தை வீணிலே சுமக்கிறேன். திருந்த மறுக்கிறவர்களை தேவன் தண்டிப்பார் என்றும் அவருடைய நாமம் சொல்லுகிறது. அமெரிக்காவின் சால்ட் லேக் சிட்டியில கெய்ஹோ என்ற இளைஞரை ஒருவன் சுட்டு கொண்டு விட்டான். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த இளைஞரின் தாய் அன்னாள் அந்த குற்றவாளியிடம், நாங்கள் உன்னை மன்னிக்கிறோம், எங்களுக்கு அதிகாரம் இருந்தால் உன்னை விடுதலை செய்து விடுவோம் என்றார். நீதிமன்றமே இந்த வார்த்தையை கேட்டு அதிர்ந்து போனது. அந்த தாயின் மன்னிப்பால் நீதிபதியும் மனம் நெகிழ்ந்தார். சட்டப்படி தண்டனை வழங்க வேண்டியதிருந்ததால் குற்றவாளிக்கு அவர் தண்டனை அளித்த போதிலும் மிக குறைந்த தண்டனையே கொடுத்தார். இந்த தாய் தன் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கவில்லை. பழிவாங்குதல் எனக்குரியது என்றும் தேவன் சொல்லுகிறார். இதை நம்பாமல் மற்றவர்களை பழிவாங்க நாம் துடிக்கும் போது தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.